மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
July 9 வேலை நிறுத்தம். கட்டபொம்மன் சிலை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு ரயில் நிலையம் முன்பு மறியல் நடத்தப்பட்டது. சுமார் 1000 பெண்கள் உள்பட 3000 பேர் பங்கு எடுத்துக் கொண்டனர். அனைத்து சங்கங்கள் சார்பில் திரளாக தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். ஏஐடியுசி சார்பில் எம் நந்தா சிங், இரா முருகன், கே கே சாமி, சிஐடியு சார்பில் தேவராஜ், லெனின், HMS சார்பில் பாதர் வெள்ளை கண்ணன், மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி சார்பில் முத்துகிருஷ்ணன், மகபூஜான், தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை சார்பில் LPF Karunanidhi, Alphonse, அழகு சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஏஐடியுசி, சிபிஐ சார்பில் ஜோதி ராமலிங்கம், ஜீவானந்தம், வீரணசிங்கம், சந்திரசேகர், ராஜலட்சுமி, தாமஸ் திருப்பதி, பாலமுருகன், ஜெயராமன், பழனி, முருகன், ஜாகிர், உஷா, கற்பகம், முத்துலட்சுமி, பாலகிருஷ்ணன், ஷேக் அப்துல்லா, மீனாட்சி, செல்வம், முருகேசன், நாகராஜன், வீரபத்திரன், அழகு பாண்டி, சங்கர், குமார், பஞ்சாலை சங்கம் மணி லோகநாதன், தாமோதரன், ராமகிருஷ்ணன், ஜெயபாலன், ஆட்டோ சங்கம் சித்திக், கார்மேகம், வீரமாகாளி, பெரியசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
தேசம் தழுவிய வேலை நிறுத்தம். தேசம் தழுவிய வேலை நிறுத்தம். விற்காதே, விற்காதே. தேசம் காக்கும் போராட்டம். இந்திய நாட்டை பாதுகாக்க ஏழை எளிய மக்களின், உழைக்கும் மக்களின் போராட்டம். விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள் இணைந்து தேசம் தழுவிய
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.